அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேசுரா, தந்தை மகன் தூய ஆவியாரின் பேராலே ஆமேன். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதனக்கினைக்கு என்றும் ஆராதனையும் ஸ்துதியும் தோத்திரம் நமஸ்காரம் உண்டாத கடவுது.
In today's Gospel, Jesus teaches us that we should transform the sinners through our love instead of blame and mock. The one who are transformed by love will really bring out great love to others like the sinful woman did. The greatest gift that you can give to others is the gift of unconditional love and acceptance.
மன்னிப்பு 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 தேவா, மன்னிப்பு மன்னிப்பு தாருமே இறைவா, மன்னிப்பு தாருமே இறைவா. ஆண்டவர் ஆன்மாவை விரும்புகின்றார், மாட்டிட்ட ஆன்மாவை தேடுகின்றார். அன்பிடும் பாவிக்கு அருளுகின்றார், நேரில் வேண்டிடும் துரோகிக்கு இறங்குகின்றார். மன்னிப்பு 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 தேவா, மன்னிப்பு மன்னிப்பு தாருமே இறைவா, மன்னிப்பு தாருமே இறைவா. ஆண்டவர் ஞானத்தின் இனிமையுண்டு, கண்டிக்க காலத்தை கடத்துகின்றார். கண்டித்து கருணை சொல் கூறுகின்றார், திருந்திட அருட்கொடை வழங்குகின்றார். மன்னிப்பு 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 தேவா, மன்னிப்பு மன்னிப்பு தாருமே இறைவா, மன்னிப்பு தாருமே இறைவா.
குற்றங்கள் இல்லையே என்று சொன்னால் நம்மை தானே மாற்றி நலிந்திடுவோம். குற்றங்கள் அனைத்தையும் எடுத்துரைத்தால் தேவன் குற்றத்தை மன்னித்து வாழ்வளிப்பார். மன்னிப்பு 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 தேவா, மன்னிப்பு மன்னிப்பு.
தாருமே இறைவா, மன்னிப்பு தாருமே இறைவா.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புக்கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே
இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
நான் உங்களுக்கு அறிவித்த நற்செய்தியை நீங்கள் உறுதியாக பற்றி கொண்டிருந்தால் அதன் வழியாக மீட்பு அடைவீர்கள். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். சகோதர சகோதரிகளே, நான் உங்களுக்கு அறிவித்த நற்செய்தியை நீங்கள் உறுதியாக பற்றி கொண்டிருந்தால் அதன் வழியாக மீட்பு அடைவீர்கள். இல்லையேல் நீங்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கை பொருளற்றதே. நான் பெற்றுக்கொண்டதும் முதன்மையானது என கருதி உங்களிடம் ஒப்படைத்ததும் இதுவே. மறைநூலில் எழுதியுள்ளவாறு கிறிஸ்து நம் பாவங்களுக்காக இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். மறைநூலில் எழுதியுள்ளவாறே மூன்றாம் நாள் உயிருடன் எழுப்பப்பட்டார். பின்னர் அவர் கேபாவுக்கும் அதன் பின் பன்னிருவருக்கும் தோன்றினார். பின்பு ஐநூற்றுக்கும் மேற்பட்ட சகோதர சகோதரிகளுக்கு ஒரே நேரத்தில் தோன்றினார். அவர்களுள் பலர் இன்னமும் உயிரோடு இருக்கின்றனர். பிறகு யாக்கோப்புக்கும் அதன் பின் திருத்தூதர் அனைவருக்கும் தோன்றினார். எல்லோருக்கும் கடைசியில் காலம் தப்பி பிறந்த குழந்தை போன்ற எனக்கும் தோன்றினார். நான் திருத்தூதர்களிடையே மிகவும் கடையவன், திருத்தூதர் என அழைக்க பெற தகுதியற்றவன். ஏனெனில் கடவுளின் திருச்சபையை துன்புறுத்தினேன். ஆனால் இப்போது நான் இந்த நிலையில் இருப்பது கடவுளின் அருளால்தான். அவர் எனக்கு அளித்த அருள் வீணாகிவிடவில்லை. திருத்தூதர்கள் எல்லோரையும் விட நான் மிகுதியாக பாடுபட்டு உழைத்தேன். உண்மையில் நானாக உழைக்கவில்லை, என்னோடு இருக்கும் கடவுளின் அருளே அவ்வாறு உழைக்கச் செய்தது. நானோ மற்ற திருத்தூதர்கள் யாராய் இருந்தாலும் இதையே பறைசாற்றுகிறோம். நீங்களும் இதையே நம்பினீர்கள். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
நன்றி.
ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவர் இரக்கம்.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என இஸ்ராயேல் மக்கள் சாற்றுவார்களாக. ஆண்டவரது வலக்கை உயர்ந்தோங்கி உள்ளது. ஆண்டவரது வலக்கை வலிமையாய் செயலாற்றி உள்ளது. நான் இறந்தொழிகேன், உயிர் வாழ்வேன். ஆண்டவரின் செயல்களை விரித்துரைப்பேன். என் இறைவன் நீரே, உமக்கு நான் நன்றி செலுத்துகின்றேன். என் கடவுளே, உம்மை புகழ்ந்தேத்துகின்றேன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் பரிசேயருள் ஒருவர் இயேசுவை தம்மோடு உண்பதற்கு அழைத்திருந்தார். அவரும் அந்த பரிசேயருடைய வீட்டிற்கு போய் பந்தியில் அமர்ந்தார். அந்நகரில் பாவியான பெண் ஒருவர் இருந்தார். இயேசு பரிசேயருடைய வீட்டில் உணவு அருந்த போகிறார் என்பது அவருக்கு தெரிய வந்தது. உடனே அவர் நறுமண தைலம் கொண்ட படிகச் சிமிழை கொண்டு வந்தார். இயேசுவுக்கு பின்னால் கால்மாட்டில் வந்து அவர் அழுது கொண்டே நின்றார். அவருடைய காலடிகளை தம் கண்ணீரால் நனைத்து தம் கூந்தலால் துடைத்து தொடர்ந்து முத்தமிட்டு அக்காலடிகளில் நறுமண தைலம் பூசினார். அவரை அழைத்த பரிசேயர் இதைக் கண்டு, இவர் ஓர் இறைவாக்கினர் என்றால் தம்மை தொடுகிற இவர் யார், எத்தகையவள் என்று அறிந்திருப்பார், இவள் பாவியாயிற்றே என்று தமக்குள்ளே சொல்லிக் கொண்டார். இயேசு அவரை பார்த்து, சீமோனே, நான் உமக்கு ஒன்று சொல்ல வேண்டும் என்றார். அதற்கு அவர், போதகரே, சொல்லும் என்றார். இப்பொழுது அவர், கடன் கொடுப்பவர் ஒருவரிடம் ஒருவர் ஐநூறு தெனாரியமும் மற்றவர் ஐம்பது தெனாரியமுமாக இருவர் கடன் பட்டிருந்தனர். கடனை தீர்க்க அவர்களால் முடியாமற் போகவே இருவர் கடனையும் அவர் தள்ளுபடி செய்துவிட்டார். இவர்களுள் யார் அவரிடம் மிகுந்த அன்பு செலுத்துவார் என்று கேட்டார். சீமோன் மறுமொழியாக, அதிக கடனை யாருக்கு தள்ளுபடி செய்தாரோ அவரே என நினைக்கிறேன் என்றார். இயேசு அவரிடம், நீர் சொன்னது சரியே என்றார். பின்பு அப்பெண்ணின் பக்கம் திரும்பி சீமோனிடம், இவரை பார்த்தீரா? நான் உம்முடைய வீட்டிற்குள் வந்தபோது நீர் என் காலடிகளை கழுவ தண்ணீர் தரவில்லை. இவரோ தம் கண்ணீரால் என் காலடிகளை நனைத்து அவற்றை தமது கூந்தலால் துடைத்தார். நீர் எனக்கு முத்தம் கொடுக்கவில்லை. இவரோ நான் உள்ளே வந்தது முதல் என் காலடிகளை ஓயாமல் முத்தமிட்டு கொண்டே இருக்கிறார். நீர் எனது தலையில் எண்ணெய் பூசவில்லை. இவரோ என் காலடிகளில் நறுமண தைலம் பூசினார். ஆகவே நான் உமக்கு சொல்லுகிறேன், இவர் செய்த பல பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. ஏனெனில் இவர் மிகுதியாக அன்பு கூர்ந்தார். குறைவாக மன்னிப்பு பெறுவோர் குறைவாக அன்பு செலுத்துவோர் என்றார். பின்பு அப்பெண்ணை பார்த்து, உம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்றார். பாவங்களையும் மன்னிக்கும் இவர் யார் என்று அவரோடு பந்தியில் அமர்ந்திருந்தவர்கள் தங்களுக்குள் சொல்லிக் கொண்டார்கள். இயேசு அப்பெண்ணை நோக்கி, உமது நம்பிக்கை உம்மை மீட்டது, அமைதியுடன் செல் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
புகழ். Your faith has saved you. உமது நம்பிக்கை உம்மை மீட்டது. கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, Little love, little forgiven. அளவில்லாது எனை நேசித்தாள், ஆகையால் இவளை நாமும் அளவின்றி மன்னிக்கின்றோம், அன்புடன் துணை நிற்கின்றோம். A sinful woman has proclaimed to us that God's love has gone forth in search of sinners. பாவியான பெண் அறிவிப்பது, இறைவன் பாவிகளை தேடி அலைகிறார். இறைவனை ஓசையா ஆகமம் The hound of heaven என்று அழைக்கும். மோட்சத்தின் வேட்டை நாயாம். யார்? இறைவனை பற்றி. நம்மை தேடி அலைகின்றவர் ஒரு வேட்டை நாய்க்கு ஒப்பிடுகிறார் ஓசையா தீர்க்கதரிசி. இறைவனுடைய அன்பை பல வகைகளிலே நாம் வேதாகமத்தில் பார்க்கிறோம். அளவில்லாத இரக்கமுள்ள இறைவன், அவருடைய அன்பானது என்றும் உள்ள அன்பு, அவருடைய அன்பானது எந்த நிபந்தனையும் இல்லாத அன்பு, த கிராட்டிடியூட்டஸ் லவ் என்றெல்லாம் பார்க்கிறோம். இன்றைய நற்செய்தி சம்பவத்திலே நாம் இன்னும் கொஞ்சம் ஆழமாக சிந்தித்தோம் என்றால், எந்த நிலையிலே இந்த பெண் உள்ளே வந்தாள், எந்த நிலையிலே வெளியே சென்றாள்? இந்த பிஎடு எம்எடு அப்படியெல்லாம் படிக்கிறாங்க இல்லையா, பள்ளிக்கூடம் வாத்தியார் வேலைக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு, அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படுகின்ற மிக முக்கியமான கருத்து என்னவென்றால், இன்றைக்கு நீ போய் ஒரு பாடத்தை எடுக்கிறாய் என்றால் அந்த வகுப்பு பிள்ளைகளுக்கு இதுவரைக்கும் அது தெரியவில்லை. தெரியாததை நீ சொல்லிக் கொடுக்கிறாய். சொல்லிக் கொடுத்ததை பெற்று அவர்கள் போகிறார்கள் வகுப்பறையை விட்டு போகும் பொழுது. ஆகவே தொடக்க நிலைக்கு என்ட்ரி பிஹேவியர் என்று பெயர். திருப்பி செல்லுகின்ற நிலைக்கு டெர்மினல் பிஹேவியர் என்று பெயர். என்ட்ரி பிஹேவியர் ஒண்ணுமில்லை, வாத்தியார் என்ன சொல்லிக் கொடுக்க போறார் தெரியாது, ஒரு தெரிந்து கொள்ள வேண்டிய கருத்தோ தெரியாது, பிள்ளைகளுக்கு தெரியாமல் தப்லா ராசா ஓபன் ஸ்லேட் சொல்லிக் கொடுத்த பிறகு அதை தாங்கிய வண்ணம் செல்கிறார்கள். Terminal behaviour. இந்த பாவியான பெண் அந்த விருந்து உண்ணுகின்ற இடத்தில் வரும் பொழுது பாவியாக வந்தாள். ஒரு ஒதுக்கப்பட்டவளாக, வெறுக்கப்பட்டவளாக, மற்றவர்கள் பார்த்து புருவத்தை சுருக்கக்கூடிய வகையில் வந்தாள். இயேசுவினுடைய கருணை கடாட்சம் அவளை பாவங்களிலிருந்து மீட்டு ஒரு மீட்கப்பட்ட பெண்ணாக அந்த வீட்டை விட்டு செல்கிறார். ஆனால் கூட இருந்தவங்க எல்லாம் அதே சாக்கடையில தான் இருக்கிறான். அதான் முக்கியமா கவனிக்க வேண்டியது. இவர் எப்படி அந்த பொண்ணை தொடலாம், இவர் எப்படி பாவத்தை மன்னிக்கலாம், இவர் எப்படி பண்ணலாம். ஆனா பாவியான வந்தவள் மீட்கப்பட்டு செல்கிறாள். இந்த அடாவடி பேர் வழியான பரிசேயர் சதுசேயர் எல்லாம் அப்படியே இருக்கு. சரியான ஒரு பாடம் நமக்கு. நாம் எப்படி இருக்கிறோம் அதுதான் முதல்ல பார்க்கணும். ஆகவே இயேசுவிடம் வரும் பொழுது நம்மை நாமே தாழ்த்தி, நம்மை நாமே முழுமையாக அவருடைய கருணைக்கு உட்படுத்தி, உம்முடைய கருணையை தா. தான் நான் அடிக்கடி சொல்கின்ற தமிழ் பாடல், யானே பொய் என் அன்பும் பொய் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே.
நான் பொய் வேஷம் போட்டுக்கிட்டு பொய் முகமூடி போட்டுக்கிட்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். இவைகளை எல்லாம் களைந்து விட்டு உன்னுடைய அருளை தா. என்னுடைய வினைகளுக்கெல்லாம் நான் அழுகிறேன், பிராயச்சித்தம் செய்கிறேன், பரிகாரம் செய்கிறேன். அதைத்தான் இந்த பாவியான பெண் செய்தார். இயேசுவின் காலடியில் வந்து கண்ணீர் விட்டு அழுது கண்ணீரால் அவர் பாதத்தை கழுவி தன் கூந்தலால் துடைத்தாள். முக்காடு போடாமையே வரக்கூடாது. யூதர்களுடைய மிகப்பெரிய கண்டிப்பான சட்டம். இந்த படத்துல பாருங்க, இயேசுவே தலையில துணி போட்டுக்கிட்டு தான் ஏசாயா தீர்க்கதரிசனத்தை கோயில்ல படிச்சார். இப்ப முக்காடு போடாம வர்றது என்ன, அப்படியே விரிகோலமா வர்றது என்ன, அரைகுறை ஆடையோட வருவது என்ன? பீடத்துக்கு வரும் பொழுது பக்தியுடன் வர வேண்டும், அந்த அமெரிக்கையுடன் வர வேண்டும். ஆகவே பராக்குக்கு அல்ல. எனவே ஆண்டவரிடம் வரும் பொழுது நம்முடைய பாவங்களுக்காக பரிகாரம் செய்யக்கூடிய வகையில் வர வேண்டும். அப்பொழுதுதான் அந்த மன்னிப்பை பெற்று திரும்ப முடியும். இயேசு அதை சொல்ல நிறைய நிறைய காரியங்கள் நற்செய்தியில் பார்க்கலாம். பரிசேயன் ஒருவன் பீடத்துக்கு முன்னால, ஆயக்காரன் கோயிலுக்கு வெளியில, ரெண்டு பேரும் கோயிலுக்கு வந்தாங்கன்னா ரெண்டு பேருமே ஆண்டவருடைய அருளை பெற வேண்டும். யார் ஆண்டவருடைய அருளை பெற்று சென்றது? The terminal behavior. ஆயக்காரனுடைய நிலை என்ன, பரிசேயனுடைய நிலை என்ன? ஆயக்காரன் மன்னிப்பை பெற்று செல்கிறான், பரிசேயன் சேற்றை பூசி கொண்டு செல்கிறான். பத்தாவதுக்கு கோயிலுக்கு நடுவுல வந்து பீடத்துக்கு முன்னாடி வந்து நின்று வேண்டிக்கிட்டு போனான் தானே. ஆண்டவருடைய அன்பு அளப்பரியது. அதை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அந்த பாவியான பெண்ணினுடைய அந்த பரிகாரம், இவனும் இவளும் சரி, அந்த குள்ள மனிதன் சக்கேயு ஆண்டவரை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டான். கொஞ்சம் கூட கூச்சம், வெட்கம், ஐயோ நான் ஒரு பெரிய மனுஷனாச்சே, நான் பெரிய பணக்காரனாச்சே, நான் எப்படி போய் மரத்துல ஏறி நின்னு பாக்குறது, நான் என்ன சின்ன பிள்ளையா குழந்தையா மரத்து மேல ஏறி பாக்குறதுக்கு? மரத்து மேல ஏறினான், பார்த்தால் போதும் பரவசமாவேன் என்று அவன் உள்ளத்தில் ஏங்கினான். அந்த ஏக்கம் இயேசுவை அவனுக்கு கொடுத்தது. இறங்கி வா சக்கேயு, உன் வீட்டில் நான் இன்று தங்க வேண்டும். பார்த்தால் போதும் என்பவனுக்கு இயேசு கொடுக்கிற ஒரு ஜாக்பாட் பரிசை பாருங்கள், உன் வீட்டில் தங்க வேண்டும். உடனே சொல்றான், ஐயோ நான் பாவி, என் வீட்டில் தங்க வருகிறீர்களா, எனக்கு மெத்த சந்தோஷம். ஆகவே நான் என்ன செய்கிறேன், என்னுடைய சொத்துக்களை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன், நான்கு மடங்கு திருப்பி கொடுக்கிறேன். நான் யாரையாவது கவர்ந்திருந்தால் நான்கு மடங்கு திருப்பி கொடுத்தல், ரெட்ரிபியூஷன். நூறு ரூபா திருடுனா பாவ செய்யத்துல சொன்னா போதாது, பாவ மன்னிப்பு கிடைக்காது. அந்த நூறு ரூபாவை திருப்பி கொடுக்கணும். யாருக்கிட்டேருந்து திருடினோமோ அல்லது வேறு ஏதோ திருடினோமோ, அதான் அடிக்கடி ஜோக்கா சொல்லுவாங்க பாவ சங்கீதத்தை பத்தி. ஒருத்தன் வந்தானா பாவ சங்கீதம் செஞ்சானா, என்ன செஞ்சான்? சாமி ஒரு கயிறு திருடுனேன். சரி, கயிறுக்கு நுனையில ஒரு மாடு ஒண்ணு இருந்துச்சு. ஓஹோ, அந்த மாட்டுக்கு பக்கத்துல ஒரு கண்ணுக்குட்டி இருந்துச்சு. பார்த்தீங்களா எப்படி நைஸா அவன் பாவத்தை சொல்றான். திருடினது மாட்டையும் கண்ணுக்குட்டியும், ஆனா கயிறை திருடுனேன். கயிறு நுனியில மாடு இருந்துச்சு, மாட்டுக்கு பக்கத்துல கண்ணு இருந்துச்சு. செய்யறது திருட்டு, அதுல வேற பாலிஷ். இப்படிதான் நம்ம இருக்கிறோம். பாவத்துக்கு மன்னிப்பு பரிகாரம். அந்த பரிகாரம் என்பது திருடியவைகளை திருப்பி யாரிடமிருந்து திருடினானோ கவர்ந்தேனோ அதை குள்ள மனிதன் சக்கேயு நான்கு மடங்கு திருப்பி கொடுக்கிறேன் என்று சொன்னானே, அவனுக்கு மன்னிப்பு கிடைக்கிறது. அவனுக்கு இயேசு அவன் வீட்டுக்கு சென்றார். அவனுடைய உள்ளத்தை பார்த்து, அவனுடைய உள்ளம் நல்ல உள்ளம் என்று அவர் தெரிந்திருந்தார். ஆகவேதான் அவரிடம் போய், இறங்கி வா சக்கேயு, உன்னிடம் உன் வீட்டில் நான் தங்க வேண்டும். அத்தகைய பரிகாரம் நிறைந்த பாவங்களுக்காக வருந்துகின்ற, அதற்கு கழுவாயாக நாம் செய்கின்ற அன்பு செயல். மரியமதலினால் இயேசுவின் பாதங்களை கழுவினாள். பொதுவிலே இப்பெல்லாம் கோயிலை பெருக்கிறதுக்கு கூட வெக்கப்படுறோம், கூச்சப்படுறோம். இந்த திருநாள் சமயத்துல எல்லாம் அந்த ஃபாதருங்க வரத்துக்கு முன்னாடி பிள்ளைங்க பூ இறைச்சிக்கிட்டே வருவாங்க. எப்பா தயவுசெய்து உடனே போய் அந்த பூவெல்லாம் எடுத்துருப்பா, அது மேல கால் வச்சாங்கன்னா வயசானவங்க வழுக்கி விழுந்துருவாங்க. யாரும் பொம்பளைங்க முன்னாடி போகலங்க. அந்தோணி போனார். கோவிலுக்கு முன்னால, கடவுளுக்கு முன்னாடி பெருக்கிறதா சுத்தம் செய்யறதா வெக்கப்படாத, உன்ட விசுவாசம் இருந்தா செய்வாய். ஒரு ஆம்பளை செஞ்சாரு இல்லையா, உடனே ஒரு பொம்பளை வந்து செய்யலாம்ல, நான் செய்யறேன்ப்பா நீ தள்ளி பாப்பான்னு வர மாட்டோங்க. அந்த nut, hard nut, crack it, உடைத்து ஆண்டவரிடம் வா. அச்சப்படாதே, வெட்கப்படாதே, கூச்சப்படாதே. ஆண்டவருக்காக செய்வதில் எத்தகைய வெட்கமும் கூச்சமும் இருக்கக்கூடாது. பொதுவிலே வந்து அந்த பரிசேயர்களுடைய கண்கள் ஓநாய்கள் போல பார்த்து கொண்டிருக்கிற கண்களுக்கு முன்னால் ஒரு பெண் பாவியானவள் என்று கருதப்பட்டவள் வந்தாள். அது இன்னும் புல்டன்ஷின் சொல்வார், என்ன ஒரு தாராளம் தெரியுமா, விலை உயர்ந்த நறுமண தைலம், அதை எடுத்தால் உடைத்தால் அனைத்தையும் கவிழ்த்தாள். சென்டெல்லாம் திறந்தா அப்படியே இறுக்கி இறுக்கி மூடி வச்சுக்குவோம், ஆவியாயிடக்கூடாது, ரொம்ப நாளைக்கு வேணும்னு சொல்லி. நறுமண தைலம் விலை உயர்ந்தது, அனைத்தையும் ஆண்டவருக்காக பாதத்தில் கழுவினாள். ஆகவே அவள் அதிகமாக அன்பு செய்தால் அதிகமாக அவளுக்கு கொடுக்கப்பட்டது. ஜெபம். Lord Jesus, your grace is sufficient for me. Fill my heart with love and gratitude for the mercy you have shown to me and give me freedom and joy to love and serve others as you have taught. ஆண்டவராய் இயேசுவே, உமது அருள் எனக்கு போதும். எம் இதயத்தை உம் பால் நிரப்பும். எமக்கு காட்டிய உம் இரக்கத்திற்காக நன்றி. நீர் கற்பித்தது போல பிறருக்கு உதவ, அன்பு செய்ய, பணிபுரிய மகிழ்ச்சியையும் விடுதலையும் தாரும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். தூய அனைத்துலகின் இறைவன் என்றென்றும் வாழ்த்தப்படுவாராக.
காணிக்கைதனையே சுமந்து வந்தோம், கனிவாயெம்மை ஏற்றிடுவே. காணிக்கைதனையே சுமந்து வந்தோம், கனிவாயெம்மை ஏற்றிடுவே. காலங்கள் அனைத்தும் உம்மோடு, காலங்கள் அனைத்தும் உம்மோடு வாழ எம்மை அர்ப்பணித்தோம். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, எங்கள் மேல் சிநேகமாயிரும்.
என் சிநேகமாயிரம்,
மரியாயின் மாசற்ற இருதயமே, எங்கள் இரட்சணியமாயிரும்.
என் ரட்சணியமாயிரம்,
புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்,
எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்,
சகல புனிதர்களே, தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் எல்லோருக்காகவும்
எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே.
எந்நாளும் காத்திருக்கும் நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே.
தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென்.
ஆமென். இயேசுக்கே புகழ்.
இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.